Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கருவேப்பிலை ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு மூணு மாசம் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஊறுகாய்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷன் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் வந்து கருவேப்பிலைய நல்லா வந்து தூசி இல்லாம அலசி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு காட்டன் கிளாத்தால இது வந்து ஈரப்பதெல்லாம் எடுக்கிற மாதிரி நம்ம தொடச்சிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நான் வந்து காட்டன் கிளாத்தால நல்லா தொடச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நீங்க வந்து காஞ்ச கருவேப்பிலை கூட எடுத்துக்கலாம். நம்ம பச்சை கருவேப்பிலை எடுத்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும் ஊறுகாய். அதனால தான் நம்ம பச்சை கருவேப்பிலை எடுத்துட்டு க்ளீன் பண்ணி நம்ம வச்சிருக்கோம். இப்போ வந்து இதான ஒரு கப் ஒன்று எடுத்துக்கோங்க. அதாலே எல்லா அளவுகளையும் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பால தான் வந்து அளந்து எடுத்துக்க போறேன். பாருங்க, இந்த மாதிரி வந்து அளந்து எடுத்துக்கலாம். மொத்தமா எனக்கு இந்த கப்பால அஞ்சு கப் அளவுக்கு கருவேப்பிலை வந்தது. இதே கப்பால எல்லா இன்கிரீடியன்ஸும் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, ட்ரை பேன் ஒன்று வச்சுக்கிட்டேன். இது மீடியமான ஃப்ளேம்ல வச்சு சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடாயிட்டு வந்த உடனே பாருங்க, இந்த டீஸ்பூனால் தான் வந்து நான் எல்லா அளவுகளையும் நான் அளந்து எடுத்துக்க போறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதையை சேர்த்துக்கலாம். கடுகு வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே வெந்தயமும் நான் சேர்த்துக்கிறேன். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து பொன்னிறமா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, கடுகு மல்லி விதை எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப வந்து இது ஒரு பிளேட்ல வந்து சேர்த்துட்டு நம்ம ஆற விட்டுடலாம். பாருங்க, நான் அதே கப்பால அரை கப் அளவுக்கு நான் புளியை எடுத்து வச்சிருக்கேன். நம்ம ட்ரை பேன்ல சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு புளி வந்து வெந்து வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிட்டோம். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். பாருங்க, புளி வந்து நல்லா கொதிச்சு வருது. இந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிட்டோம். பாருங்க, ஒரு அளவுக்கு புளி வந்து தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டுடலாம். இந்த தண்ணியோட சேர்த்து நம்ம கருவேப்பிலையை அரைக்கும் போதுதான் வந்து அதிக நாட்களுக்கு கருவேப்பிலை ஊறுகாய் வந்து கெட்டு போகாம இருக்கும். அதனால இது அளவுக்கு வந்து தண்ணி நம்ம மீதமா இதுல இருக்கட்டும். கருவேப்பிலை வறுக்கிறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே அருமையா இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா வந்து காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இன்னும் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து நம்ம குழம்போட சேர்த்து வந்து சமைக்கும் போது எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க. அதனுடைய நற்குணங்கள் எல்லாம் வந்து வீணா போயிடும். இந்த மாதிரி நீங்க செய்து ஊறுகாயை செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கருவேப்பிலை பாத்தீங்கன்னா முடி நல்லா நீளமா வளர்றதுக்கும் கண் பார்வைக்கும் அதிகமான பேருக்கு வந்து முட்டி வலியெல்லாம் இருக்குங்க. அதுக்கு வந்து இந்த கருவேப்பிலை பொடியாவும் செய்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஊறுகாவும் செய்து சாப்பிடும் போது நமக்கு நிறையவே வந்து இந்த கருவேப்பிலைனால ரொம்பவே பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதனால இது போல செய்து பாருங்க. பாருங்க, கருவேப்பிலை வந்து நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப இது நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம பொடிய வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்ப இது நல்லா ஆற விட்டாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து மிக்சி ஜார்ல போட்டு இது நல்லா வந்து பொடியை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். அதே மாதிரி இன்னொரு பேட்ச் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நம்ம அரைச்சிட்டு வந்த பொடி கூடவே அரை கப் அளவுக்கு நம்ம வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்க புளியும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருக்க மிக்ஸோட கொஞ்சமா வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து நல்லா அரைப்பட்டு வரும். நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப தாளி பொண்ணு கொடுத்துடலாம். அதே ட்ரை பேன்ல எந்த கப்பால நம்ம எல்லாமே அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒன்னே கால் கப் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்ப இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்ப கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஆறு ஏழு வெள்ளை பூண்டை நான் நசுக்கி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது உங்க விருப்பம் தான் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறது. ஆனா சேர்த்தோம்னா இன்னுமே வந்து கூடுதலான சுவை கிடைக்கும். கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெள்ளை பூண்டு ஓரளவுக்கு சிவந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க பொடியை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு, தனியா, வெந்தயம் சேர்த்து நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்து ஒன்ன வந்து மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது நல்லா வந்து உருண்டு எண்ணெய் திரண்டு வரட்டும். இப்ப இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது புளிப்பு, காரம், இந்த இனிப்பெல்லாம் சேர்ந்து வரும்போது ரொம்பவே ஊறுகாய் ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. அதனால தான் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்க, நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இது நல்லா ஆறி வரட்டும்.
பாருங்க, சூப்பராக வந்து நம்ம கருவேப்பிலை ஊறுகாய் வந்து நம்ம ரெடி செய்துட்டோம். நீங்கள் நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி கண்ணாடி ஜாருக்குள்ளே பேக் பண்ணி வச்சிட்டிங்களன்னா அப்படியே வந்து கெட்டு போகாமல் ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிட்லாங்க. சாதத்து கூட சாப்பிட்டீங்களன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது வந்து குழம்பு இல்லாத டைம்ல நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப அட்டகாசமான சுவையில் வந்து கருவேப்பிலை ஊறுகாய் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.